வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எதிரணியில் இணையும் அர்ச்சுனா மற்றும் கஜேந்திரகுமார். இரண்டாயிரத்து இருபத்தாறு வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் இன்று முதல். இன்று நாட்டில் பல இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கு கனமழை. பிரித்தானியா உயர்ஸ்தானிகருக்கும் டில்வின் சில்வாவுக்கும் இடையே சந்திப்பு. இந்தியாவில் மீண்டும் பரபரப்பு. வெடிப்பு விபத்தில் ஏழு பேர் பலி, இருபத்தேழு படுகாயம். இலங்கை அமெரிக்கா புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்து. காவல்துறை அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளதா விமர்சிக்கும் நாமல். எதிரிகளின் நிரந்தர கனவு முடிந்தது, பிரித்தானியா அதிரடி.
தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியினால் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ள பொது எதிரணியில் இணைவதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தீர்மானித்துள்ளது.
குறித்த விடயத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்துக்கு எதிராக அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பை வழங்குவதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவும் இதன்போது தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நுகேகொடை ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தோராம் தேதி எதிர்க்கட்சிகளின் பேரணியில் பங்கேற்பதற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் நிறைவேற்றுக் குழு அனுமதி வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதம் இன்று முதல் பதினேழு நாட்களுக்கு இடம்பெறவுள்ளது. வரவு செலவு சட்டமூலத்துடன் தொடர்புடைய குழுநிலை விவாதம் டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ளது.
வரவு செலவு திட்ட காலப்பகுதியில் அரசாங்க விடுமுறை நாட்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர்த்து ஏனைய நாட்களில் விவாதம் நடைபெறும் என்று பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு டிசம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடத்தப்பட உள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்டுள்ள இரண்டாவது வரவு செலவு திட்டம் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த ஏழாம் தேதி பாராளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் வரை வரவு செலவு திட்டம் இரண்டாம் மதிப்பீடு மீதான விவாதம் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் நேற்று மாலை இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தது. குறித்த வாக்கெடுப்பில் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக நூற்று அறுபது வாக்குகளும் எதிராக நாற்பத்தி இரண்டு வாக்குகளும் அளிக்கப்பட்டன. எட்டு பேர் வாக்களிப்பில் இருந்து விலகியிருந்தனர். இதன்படி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் மதிப்பீடு நூற்று பதினெட்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டிற்கு கிழக்காக விருத்தியடைந்த ஒரு கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை தொடர்ந்தும் நிலை கொண்டுள்ளது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கு அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் தோழர் டில்வின் சில்வா ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
குறித்த சந்திப்பானது நேற்று முற்பகல் பத்திரமுள்ள பெலவத்தை மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இலங்கையின் நிகழ்கால அரசியல் நிலைமைகள் பற்றியும் பிரித்தானியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் நிலவுகின்ற நீண்டகால நட்புறவு பற்றியும் இதன்போது கருத்துக்கள் பரிமாறப்பட்டுள்ளன. குறிப்பாக பிரித்தானியா எதிர்காலத்தில் இலங்கைக்கு ஒத்துழைப்பை வழங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இம்மாதம் இருபத்தோராம் தேதி பிரித்தானியாவுக்கு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதுடன் இதன்போது அது பற்றியும் கலந்துரையாடப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கைக்கான பிரித்தானியா உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தில் அரசியல் பிரிவின் முதல்நிலை செயலாளர், அரசியல் ஆலோசகர் மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியை பிரதிநிதித்துவம் செய்யும் சட்டத்தரணி ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரின் நவ்காம் போலீஸ் நிலையத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த வெடி சம்பவத்தில் ஏழு பேர் உயிரிழந்த நிலையில் இருபத்தி ஏழு பேர் வரையில் காயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. ஹரியானாவில் பறிமுதல் செய்த வெடிபொருட்கள் மாதிரிகளை பிரித்து ஆய்வு செய்தபோது விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணை தெரியவந்துள்ளது. வெடி விபத்தில் தடயவியல் குழு, போலீசார் என ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். போலீஸ் நிலையத்தில் இருந்த இருபது பேர் படுகாயமடைந்தனர். ஆபத்தான நிலையில் ஐந்து பேர் சிகிச்சை பெற்றும் வருகின்றனர். மேலும் வெடி விபத்தில் போலீஸ் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏராளமான வாகனங்களும் சேதமடைந்துள்ளன. தலைநகர் டெல்லியில் செங்கோட்டை அருகே கடந்த பத்தாம் தேதி கார் குண்டுவெடிப்பு தாக்குதல் நடைபெற்றிருந்தது. இந்த பயங்கரவாத தாக்குதலில் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக எட்டு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்கள் விசாரணைக்காக போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சூழலில் வெடிபொருட்களை ஆய்வு செய்து கொண்டிருந்த போதே திடீரென அந்த வெடிபொருட்கள் வெடித்ததால் தடயவியல் குழு, போலீஸ் உட்பட ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் இருபத்தேழுக்கு மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே பயங்கரவாத தாக்குதலில் பதிமூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் மீண்டும் வெடிபொருள் வெடித்து ஏழு பேர் பலியாகியுள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் நோக்கில் நேற்று இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று பாதுகாப்பு அமைச்சில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
இந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்காவை பிரதிநிதித்துவப்படுத்தி இலங்கையில் உள்ள அமெரிக்கா தூதுவர், தேசிய பாதுகாப்பு படையின் நிறைவேற்று தளபதி ஆகியோர் கையெழுத்திட்டனர். இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் பாதுகாப்பு செயலாளர் கையெழுத்திட்டுள்ளார். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் அமெரிக்கா பாதுகாப்பு திணைக்களத்தின் அரச கூட்டுறவின் கீழ் மெண்டானோ தேசிய பாதுகாப்பு படை, அமெரிக்கா கரையோர காவற்படையின் பதிமூன்றாவது பிரிவு மற்றும் இலங்கை ஆயுதப்படை ஆகியவற்றுக்கு இடையேயான ஒத்துழைப்பு மேலும் வலுப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதி அமைச்சர் மேயர் ஜெனரல் அருண ஜெயசேகர இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுவதுடன் இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையான நீண்டகால பாதுகாப்பு பங்காளித்துவத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லாக குறிப்பிடத்தக்கது. அத்துடன் அமெரிக்காவின் தொடர்ச்சியான நட்பு, ஒத்துழைப்பு மற்றும் தாராள மனப்பான்மை என்பவற்றுக்கு இலங்கை ஆழமாக நன்றி தெரிவிப்பதாகவும் இந்த ஒத்துழைப்பை மேலும் பலப்படுத்த இலங்கை எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
நாட்டின் தேசிய பாதுகாப்பு நிலைமை தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கவலை வெளியிட்டுள்ளார்.
இதன்படி நாட்டில் தற்போது சவால் மிகுந்த காலகட்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள நாமல் ராஜபக்ச இந்த காலப்பகுதியில் பொறுமையாக செயற்பட வேண்டும் என பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் காவல்துறையானது முற்றிலும் அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் அரச ஊழியர்களுக்கு எதிரான கடுமையான அடக்குமுறையை அரசாங்கம் கையாள்வதாகவும் நாமல் தெரிவித்துள்ளார். இந்த விடயங்களில் அடிப்படையில் எதிர்வரும் இருபத்தொராம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள பேரணியில் அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து கலந்து கொள்ளுமாறு நாமல் ராஜபக்ச கோரிக்கை விடுத்துள்ளார்.
பிரித்தானியாவில் ஏதிலிகளுக்கான நிரந்தர வதிவிட உரிமை மற்றும் குடியுரிமை வழங்கப்படுவதில் கடும் கட்டுப்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளன. இந்த விடயத்தை அந்நாட்டு அமைச்சர் ஷபானா மஹ்மூதால் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் நாடாளுமன்றில் அறிவிக்கவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியாவில் அதன் குடியேற்ற பிரச்சினை கட்டுப்பாட்டை மீறிச் சென்று விட்டதை நாடாளுமன்றத்தில் அடுத்த வாரம் அமைச்சர் ஒப்புக்கொள்ள உள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இனிமேல் எதிலி தஞ்சம் அங்கீகரிக்கப்பட்ட ஒருவருக்கு அவரது சொந்த நாடு பாதுகாப்பானது என கருதப்படும் போது அவர்கள் திருப்பி அனுப்பப்படும் நிலை எழுந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் அடிப்படையில் எதிலிகளுக்கான தஞ்சங்களை இனிமேல் தற்காலிகமாகவே வழங்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இனிமேல் எதிரிகள் நிரந்தர வதிவிட உரிமை மற்றும் குடியுரிமை ஆகிய நிலைகளை எட்டுவதற்கு கடும் கட்டுப்பாடு நடைமுறைப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரித்தானியாவில் நிரந்தர வதிவிட உரிமை மற்றும் குடியுரிமை கோரியுள்ளவர்களுள் இலங்கை, இந்தியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து சென்றவர்களும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எதிரணியில் இணையும் அர்ச்சுனா மற்றும் கஜேந்திரகுமார். இரண்டாயிரத்து இருபத்தாறு வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் இன்று முதல். இன்று நாட்டில் பல இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கு கனமழை. பிரித்தானியா உயர்ஸ்தானிகருக்கும் டில்வின் சில்வாவுக்கும் இடையே சந்திப்பு. இந்தியாவில் மீண்டும் பரபரப்பு. வெடிப்பு விபத்தில் ஏழு பேர் பலி, இருபத்தேழு படுகாயம். இலங்கை அமெரிக்கா புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்து. காவல்துறை அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளதா விமர்சிக்கும் நாமல். எதிரிகளின் நிரந்தர கனவு முடிந்தது, பிரித்தானியா அதிரடி.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.